ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 320வது நாமாவளியாக ஓம் ஜபா குசும சங்காஷாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி செம்பருத்தம் பூ போன்ற நிறமுள்ள மேனி உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஜபா குசுமம் அப்படின்னா செம்பருத்தம் பூ சூரிய பகவானுக்கு ரொம்ப பிரீத்தியானது, மகா கணபதிக்கு பிரீத்தியானது, ரத்த புஷ்பம்னு சொல்கிறது, சிகப்பு பூவாக இருக்கக்கூடியது. அந்த செம்பருத்தம் பூ எப்போ எந்த நிறம் இருக்குமோ அதுபோல் முருகப்பெருமான் இருக்கார். அந்த நிறம் உடையவராக இருக்கார் அப்படின்னா இறைவனுக்கு ஓமை இல்லாதவன். அப்போ எப்படி ஓமை சொல்ல முடியும் அப்படின்னா அது போல் இருக்கும் அப்படின்றது அர்த்தம். ஓமையை முழுமையாக சொல்ல முடியாது. அதனால தான் கந்தர் அனுபூதியில் சொல்லும்பொழுது செவ்வான் உருவில் திகழ் வேலவன் அப்படின்வார். அப்போ செவ்வான் உருவத்தில் இருப்பார். அந்த செக்கச்செவேல்னு இருக்கும் அந்த வானம். கதிரவன் மேற்கு திசையில் அந்த கடலில் மறையும் பொழுது அப்பேற்பட்ட ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அது மாதிரி இருப்பார் அப்படின்னு. அதாவது ஒரு ஓமை கூற முடியாத பரம்பொருள். அப்போ அவரை சொல்லணும் அப்படின்னா கண்ணால் பார்க்காத ஒரு வஸ்துவை கண்ணில் பார்க்கக்கூடிய ஒரு வஸ்துவோடு ஒப்பிடணும். அப்போ தான் புரிந்து கொள்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். அதுக்காக இறைவனை அந்த ரூபமாக இருப்பார், இந்த ரூபமாக இருப்பார் அப்படின்றதெல்லாம் அடியார்கள் தன்னுடைய அனுபூதியில் பார்த்து நமக்கு சொல்லியிருக்கா. திருமந்திரத்தில் சொல்லும்பொழுதும் இறைவனை எப்படியெல்லாம் வர்ணிக்கிறார்னா, எவ்வாறு காண்பான் அறிவுதனக்கெல்லை அவ்வாறு அருட்செய்வான் ஆதியரன் தானும் உபாத மன்றுள் உமைகான ஆடிடும் செவ்வானீர் செய்ய செழுஞ்சுடர் மாணிக்கம் அப்படின்னு இறைவனை வர்ணிப்பார். இறைவன் அப்பேற்பட்ட அந்த நெருப்பு ஜுவாலையோடு அந்த செம்பருத்தம் பூ மாதிரி இருப்பாராம். அதனால தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லும்பொழுது மெய்ப்பொருளை உணர்றதுக்கு அதில் சொல்லும்பொழுது பிறப்பெனும் பேதமை நீங்க சிறப்பெனும் செம்பொருள் காண்பது அறிவு. இந்த இடத்த செம்பொருள் அப்படின்றது இறைவன். செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே அப்படின்னு அடியார்கள் வர்ணிக்கிறார். அப்படி இந்த நாமாவளி முருகப்பெருமான் எப்படி இருப்பார், அவருடைய நிறம் எப்படி இருக்கும், அவருடைய திருமேனி எப்படி இருக்குன்றதை அழகாக வர்ணிக்கிறது. செம்பருத்தம் பூ போன்ற நிறமுள்ள மேனி உடையவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் ஜபா குசும சங்காஷாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.